யூனியன் வந்து இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு கூட்டத்தோட, அதாவது டைரக்டர்ஸ் யூனியன் கூட பதவி ஏற்புக்கு இவ்வளோ டைரக்டர்ஸ் வந்ததில்லை, எடிட்டர்ஸ் யூனியன் வந்திருக்காங்கன்னா அது புதிய ரத்தம் வந்து வந்திருக்கு. அது ஒரு வகையில் வந்து சிறப்பு தான். புதிய ரத்தம் வர்றதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். தமிழ் திரைப்படத்துறையில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் இணைந்து சுமூகமாக பணியாற்றினால் மட்டும்தான் சங்கங்கள் இன்னும் சிறப்பாக செயல் இருக்க முடியும். அதை வந்து மிக சிறப்பாக உணர்ந்து புதிய நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றணும். நான் சொல்லும்போது சொன்னாங்க எவ்வளோ கஷ்டம்னு. கஷ்டம் ஒன்றும் இல்லை, இருக்கிற எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கிறதுங்கிறது, ஒரு குடும்பமாக ஒன்றிணைக்கிறதுங்கிறது ரொம்ப உண்மையிலே கஷ்டமான விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து மணி செய்யார் மணி சார் பேசும்போது சொன்னார், படைப்பாளிகள் ஆரம்பித்து அதை வந்து எந்த ஃபெப்சியை எடுத்து கா இது போராடினாரோ அந்த ஃபெப்சியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல வந்து உட்காந்துருக்காருன்னு. அன்னைக்கு நான் செய்த செயலும் இன்னைக்கு நான் செய்து கொண்டிருக்க செயலும் ரெண்டும் ஒன்று தான், வேற வேற ஃபார்மட்டில் இருக்குது. எந்த நோக்கத்துக்காக வந்து படைப்பாளி ஆரம்பிக்கப்பட்டதோ, அதாவது படைப்பாளிகளோட சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடாது, என்ன மாதிரியான திரைப்படங்களை எடுக்கணுங்கிறது படைப்பாற்றல் இல்லாத மற்ற யாரும் வந்து டிசைட் பண்ணக்கூடாது. அப்படி பாலுமகேந்திரா சொன்ன வெற்றிமாறன் சொன்னார். பாலுமகேந்திரா சார்ல ஆரம்பித்த பிரச்சனை தான் அது. ஒரு எடிட்டராக, ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக, ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் வந்தது தான் அன்னைக்கு. இது மாதிரியான எப்பவுமே இன்னைக்கு இந்த பதவி புதிய ரத்தம் வந்திருக்கு இல்லையா, அது எப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். ஏன்னா நான் பதவிக்கு வந்த பிறகு இந்த சங்கங்கள் நடத்தும் போது நம்ம நாங்கள் நாங்கள் எல்லாருமே வந்து யாரும் சங்கத்தில் வந்து எலெக்ஷன் நின்று இப்போ எங்கள் தலைவராகவோ பொருளாளரோ ஆகிறதுக்காக வந்தவங்க இல்லை. நான் டைரக்டராகவும் வந்தேன், அவர் எடிட்டராக வந்தார், ஒரு கேமராமேனாக வந்தார், தவிர சங்கத்தை காப்பாற்றுக்காக நாங்கள் வரல. வந்த பிறகு சுச்சுவேஷன்ஸ் மாறும்போது நம்ம ஓய்வு நேரங்களில் இந்த சங்கத்துக்கு பணியாற்றான்னு வரும். அது மாதிரி வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சங்கங்களில் நிர்வாகியாக வர்றதே ஆபத்துங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. அது அப்போ ப அந்த நேரத்தில் இருந்தது. அது என்னன்னா அதிகாரம் செலுத்துவதுக்கான ஒரு அமைப்பாக இருந்தது. இப்போ நான் வந்து ஃபெப்சிக்கு தலைவர் ஆன பிறகு ஒரு ஒரு யூனியனும் ஒரு ஒரு சங்கத்தையும் நேரடியாக அழைச்சி எந்த அராஜகத்தால் இல்லை எந்த வந்து மீறுதலால் யாரெல்லாம் நமக்கு எதிரியாகிறாங்க, தயார் யாரோ ஒருத்தர் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் பண்ணும்போது அது மொத்தமாக வந்து ஃபெப்சி அராஜகம் இல்லை வந்து டைரக்டர்ஸ் யூனியன் அராஜகம் இல்லை ஃபைட்டர்ஸ் யூனியன் அராஜகம் அது மாதிரி வந்து மாறிடுது. அப்போ இந்த உய சுயமான சுய ஒழுக்கத்தை முதல்ல நம்ம கடைபிடிக்கணும். படப்பிடிப்புகளை சுய ஒழுக்கம் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். எடுத்ததுக்கெல்லாம் வந்து வன்முறையோ இல்லை வந்து தன் பணப்போக்கண போக்குலேயோ செயல்படக்கூடாதுங்கிறது முதல்ல அது செயல்படுத்தி என்ன நோக்கத்துக்காக நான் படைப்பாளியை நாங்கள் வந்து ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தை இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு திரைப்படத்துறையில் இருக்கிற ஃபெப்சி இதில் இருக்கிற எல்லா சங்கங்களும் சுய ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர படப்பிடிப்பை நிறுத்துவது, படப்பிடிப்பில் வந்து தகராறு பண்ணுறது, இது மாதிரி எந்த விதமான பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு இந்த கடந்த ஐந்து வருடங்களாக போராடி, ஏழு வருடங்களாக போராடி கடந்த மூணு வருடங்களாக அந்த பிரச்சனை சுமூகமாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ எந்த விதமான பிரச்சனையும் தயாரிப்பாளர்களுக்கோ இல்லை வந்து திரைப்படத்துறையை சேர்ந்த தொழிலாளர்களுக்கோ இல்லாத ஒரு சூழ்நிலை. இது உருவாக்குறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. தினமும் அவர்களுக்கு வந்து நிர்வாகிகளை அழைச்சி நிர்வாகிகளை பேசி நம்ம எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் முன்னாடிங்கிறது வந்து நமக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இன்னைக்கு வந்து எப்போ டிஜிட்டல் யுகம் மாறுச்சோ அப்போ வந்து யார் வேணாலும் படம் பண்ணலாம், யார் வேணாலும் படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு எல்லாருக்கும் புரிய வச்சு நம்ம இன்னைக்கு தொழில்துறையில நம்ம மட்டும்தான் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ். நம்மள மாதிரி டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் உள்ளவன் வெளியே இல்லை, அதனால நம்ம இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் எல்லாரும் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய ஒழுக்கத்தையும் தொழில் வளத்தையும் எல்லா சங்கங்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணணுங்கிறதுல சொல்லிட்டு இருக்கோம். அதை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். இதில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுபோல் இப்போ மணி சார் சொல்லும்போது இவர் வெற்றிமாறனும் யார் பேசினா முன்னாடி முன்னாடி இளவரசன் பேசும்போது சொன்ன விஷயம்னா உண்மை உண்மையில நல்ல விஷயம் என்னன்னா, பொதுவாக ஒரு பதவி ஏற்புன்னா தோல்வி அடைஞ்சவங்க அந்த விஷயம் அந்த பதவிக்கு வரமாட்டாங்க, பதவி ஏற்பு கூட வரமாட்டாங்க, அவ்வளோ ரைவல்ரி இருக்கும். ஆனால் இந்த சங்கத்தில் உண்மையாகவே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, உமா சங்கர் பாபுவும் அசோக் மேத்தாவும் இங்கே வந்து இந்த பதவி ஏற்றுக்கு அவங்க உட்காந்து அந்த மேடையில் இருக்காங்கன்னா இந்த மாற்றத்தை உருவாக்கியது நான் தான். இந்த மா அந்த தான் எனக்கு சந்தோஷம் வந்து வெற்றி வெற்றி தோல்வி இதெல்லாம் விஷயம் இல்லை, வந்து புதுசாக வந்திருக்காங்க. இதே மாற்றம் எங்கள் யூனியனில் நடந்தது. இப்போ அமீர் சேரன் இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக வரணும்னு நினச்சாங்க. ஆனால் இதை வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உடனே அசோக் மேத்தா கூப்பிட்டு சொல்லுவேன் வித்ரா பண்ண. ஏன்னா இன்னைக்கு மேடையில் வந்து இவ்வளோ டைரக்டருக்கு காரணமே வெற்றி பெற்ற எல்லா எடிட்டர்ஸும் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்காங்க, அவங்க வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா டைரக்டர்ஸும் கனெக்ஷன் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கொண்டு வந்து இன்னைக்கு அவங்க டைரக்டர் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ யங் பிளட் வரும்போது நீங்கள் கூட வித்ரா பண்ணியிருக்கலாம்னு கூட நான் சொல்லியிருப்பேன். நிச்சயமா எலெக்ஷன் நடந்தும் தெரியாது, பெரும்பாலும் வந்து நடக்கிற மாதிரி அவங்க யூனியன் வந்து ஒரு சாஃப்டான யூனியன், வெளியே இது வரைக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் இவ்வளோ பேர் இவ்வளோ கேமராஸோ இவ்வளோ பேர் அரங்க நிறைஞ்சிருக்கிறது இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்ச முதல் முறை.
முதல்ல ஒரு மூணு ரோல் மட்டும்தான் ஆள் இருப்பாங்க. அது வந்து பெப்சி சங்க நிர்வாகிகளா இருப்பாங்க. வந்த உடனே வந்து மாலை போட்டு போறவங்க இருப்பாங்களே தவிர வந்து எடிட்டர்ஸ் யூனியன்லேருந்து வந்தவங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மனம் நிறைந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்துருக்கீங்க. கோபி வந்து சொல்லும்போது நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நல்ல தொடக்கம் கா இதுவாயிடும். அப்போ இந்த தொடக்கம் வந்து அவங்களுடைய எண்ணம், இந்த ஐம்பது வருஷத்துல யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு வந்து பழைய ஆட்களை நினைவு கூர்ந்து பழைய நிர்வாகிகளை மேடையில் உட்கார வச்சு இவங்க பதவி ஏற்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மேடையில் இன்னும் ரெண்டு இதுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான் முதல்ல வந்து பி கந்தசாமி அவங்ககிட்ட தான் எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். முதல்ல வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அங்கே வரும்போது ஆர் சுந்தரராஜன் சார், மணிவண்ணன் சார் இவங்களாம் அங்கே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு விஜயவாகினியில் வந்து ஒரு இருபது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வந்து ஒரு இருபது பதினஞ்சு எடிட்டிங் ரூம் ஒரே இடத்துல இருக்கும். எல்லா டைரக்டர்ஸும் அங்கே தான் வருவாங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்து கே ரங்கராஜ்லேருந்து பாரதி ராஜா சார்லேருந்து எல்லா அன்னைக்கு இருக்கிற எல்லா டைரக்டர்ஸும் பெரும்பாலும் எயிட்டி பர்சன்ட் அங்கே தான் இருப்பாங்க. அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அதுக்கப்புறம் மணிவண்ணன் உதவியாளராக இருக்கும்போது நான் முதன் முதலாக வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிற இடத்துக்கு போனது வந்து இப்போ கௌதமன் சாரோட ரூமுக்கு தான் நான் வந்து எங்கே இருக்காங்க கௌதம் சார் ரூமுக்கு தான் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக போனேன். அப்போல்லாம் வந்து என்னென்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா நித்திய இது என்னது பூர்ணகன் நித்திய நித்திய கண்ணும் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி எந்த நேரம் ஒன்னாலும் வந்து யார் வேணாலும் வேலையிருந்து எடுத்துடலாம். சாப்பாடு கூட வந்து அவங்க போட்டால் சாப்பிடலாம். அந்த மாதிரி நிலையில பெரும்பாலும் மணிவண்ணன் சார் அசிஸ்டன்ட் வந்து ஒரு பத்து பதினோரு பேர் இருப்பாங்க. தயாரிப்பாளர் வந்தால் ஒரு மூணு பேர் மட்டும் தான் எடிட்டிங் வரணும்னு சொல்லுவார். ஆனால் கௌதம் சார் என்ன பண்ணுவார், அவருக்கு அன்றைக்கி ராமநாராயண் கம்பெனி ஒர்க் பண்ணுங்க, நாலஞ்சு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாம் வந்து அங்கே வரும்போது எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டருமே வர வச்சு அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு யாராக இருந்தாலும் அங்கே வந்து சாப்பிட்லாம். எப்படி ராஜாபுரத்தில் வந்து விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் போனால் சாப்பிடலாம் நிலைமை இருந்ததோ அது மாதிரி கௌதம் சார் ஆஃபீஸில் வந்து நாங்கள் மணிவண்ணன் அசிஸ்டன்ட் யார் போனாலும் எப்போ போனாலும் சாப்பிட்லாங்கிற ஒரு அப்போ வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வந்து டைரக்டர் எடிட்டர்ஸோட ஒரு அட்டாச்மெண்ட்டு. அது மாதிரி வெற்றிமாறன் சொல்றது கூட அவரோட ஸ்டைல் என்னோட ஸ்டைல் கூட அதுதான். வந்து நான் என்ன ஒரு கதையை வந்து என்னோட ஒரு ஒரு புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணும்போது அதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது. அவங்களால அந்த அந்த மாற்றம் இப்போ நிகழ்ந்த மாற்றம் வந்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு நிகழ்ந்த மாற்றம். நான் வரும்போது நான் நினைக்கிறத மற்றவங்களுக்கு சொன்னால் அங்கே போய் மேனேஜர் சொல்லுவார், இவன்லாம் என்னப்பா டைரக்டர் இவன் வந்து வந்து தண்ணி கஷ்டம் இருக்கும்போது இவன்லாம் ரோடு ரோடு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கானுங்க, இவனுக்கு வந்து வண்டி வண்டியாக தண்ணி ஊற்றுறானுங்க அப்படின்னு. மற்றவங்க பாட்டில் பாட்டிலாக தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது நாங்கள் வண்டி வண்டியாக ரோட்டில் தண்ணி ஊற்றி தான் அவங்களுக்கு வந்து கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம வந்து இன்னொரு பேரும் சொன்னோம், சார் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுக்கணும்னு நினச்சேன். அதாவது வந்து என்னென்னா நைட் எஃபெக்டில் ராஜாஜி ஹாலில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஷார்ட் வேணும். அதுக்கு வந்து அந்த ஸ்டே லைட் பண்ணால் ப்ரௌன் அண்ட் ஒயிட்டாக தான் வரும் தவிர பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரல. ப்ளீச் அவுட் ஆனால் ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுது. அப்போ வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு என்ன பண்ணோம், அந்த ஸ்டெப்ஸோட முனையில் மட்டும் வந்து ஒரு ஒயிட் வாஷ் சுண்ணாம்பு வச்ச இது பண்ணால் லைட் பண்ணும்போது இது ஒயிட்டு அது பிளாக்காக நல்லா தெரியுங்கிறதுக்காக நான் வந்து ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி, சார் கொஞ்சம் இது மட்டும் வந்து நைட் ஷூட்டிங்கு வந்து இது பெயிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. உடனே அவர் போனார் ராவுத்தர் ஃபிலிம்ஸில், எப்பா இவங்களை வச்சா விஜயகாந்த் இப்போயே மதுரைக்கு போக வேண்டியதான்ப்பா.
கவர்மெண்டாலேயே ராஜாஜாலுக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்க முடியல, இவங்க ராஜாஜாலுக்கே சுண்ணாம்பு அடிக்க சொல்றாங்க பாருங்க. இப்போ இதையெல்லாம் மீறி தான் வரணும். இதையெல்லாம் மீறி வரும்போது அன்னைக்கு நல்ல வேலையாக நான் வந்து என்னோட ஒர்க் பண்ண என்னோட சீனியர் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக இவர் எடிட்டராக இருந்ததால், ஜெயச்சந்திரன் எடிட்டராக இருந்ததால் அவங்க கொஞ்சம் காப்பாற்றி நம்ம எடுக்கிற விஷயங்களை வந்து தயாரிப்பாளர் காமிக்காமல் ஏதாவது தப்பாக இருந்தால் கூட அது நமக்கு நாமே இது வச்சு அப்போ புதிய டைரக்டர்களை வந்து காப்பாற்றுறது வந்து முதல்ல எடிட்டர்ஸ் தான் முதல்ல காப்பாற்று. அதனால் அந்த வகையில் எடிட்டர்ஸோட எனக்கு வந்து ஒரு நல்ல அட்டாச்மெண்ட். அப்போ அவங்களோட தொ- அந்த உறவு வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கு. ஆனால் இப்போ வரும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, அப்போ வந்து எடிட்டிங் ரூம் வந்து ஒரு குடும்பமாக இருந்தது. எடிட்டிங் ரூமில் director, director assistant, camera camera sorry editor, editor assistants ஒரு பத்து பேர் எப்பவுமே இருப்போம். அப்போ ஒரு ஒரு எப்படி அஹ், நம்ம கண்ணு முன்னாடி ஃபிசிக்கலாக வந்து ஒரு ஃபிலிமை வந்து கட் பண்ணி எப்படி எடிட்டர் எங்கே கட் பண்ணுறாரு, எங்கே ஒட்டுறாரு, அப்போ டைரக்டருக்கும் எடிட்டருக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன. சமயத்தில் வந்து டைரக்டர் அப்போ வந்து பெரும்பாலும் வந்து நைட்டில் தான் மணிவண்ணன் சார் வந்து ஒர்க் பண்ண வருவார். அவர் ஃபுல் டயர்டாக இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா, அவர் நினச்சி கட் சொல்கிறதுக்குள்ள அவர் கொஞ்சம் டைம் ஆகும். மார்க் அப்போ வந்து சீன் பேக்கில் மூவி தான் மார்க் பண்ணணும். மார்க் பண்ண க- கையை வச்சாருன்னா ஒரு நாலு ஃப்ரேம் ஓடிடும். அப்போ வச்சுட்டு கட் பண்ணி மார்க் பண்ணும். அவர் ஒரு கட் பண்ண இடத்துல மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணி மறுநாள் காமிச்சா எடிட்டர் திட்டுவார், என்ன கௌதமன் நான் சொன்ன மாதிரி நீ கட் பண்ணலையே, லூஸாக இருக்கேன்னு. அப்போது அதுலேருந்து என்ன பண்ணுவார் இது கௌதம் சார் என்ன பண்ணுவார்னா, அவர் கட் பண்ண சொன்னால் கட் பண்ண மார்க் ஒன்று வச்சுப்பார், அவரோட மார்க் ஒன்று வச்சுப்பார். கட் பண்ணதுலேருந்து ஒரு எட்டு அடி முன்னாடியோ பின்னாடியோ போய் அவர் ஏன் அவர் இங்க ஃப்ரேமை பார்க்கறத விட மணிவண்ண மூஞ்சியா பார்த்துட்டு இருப்பாரு. அவர் எங்க கட் பண்ண நினைக்கிறாருங்கிறத முதல்ல அவர் பார்த்துருவாரு. டக்குனு அந்த ஃப்ரேம் மார்க் பண்ணிக்கிட்டு மறுநாள் வந்து இவர் அவர் கொடுத்த மார்க்கிங்ல அந்த கட்டிங் இருக்காது, இவர் ஒரு கட் பண்ணி அதை காமிப்பாரு. அப்ப பார்ப்பாரு, இப்ப எப்படி இருக்கு கௌதமன், நான் சொன்ன மாதிரி இருக்குல்ல. அப்போ ஒரு எடிட்டர் வந்து மார்க்கிங் மட்டும் இல்ல, எடிட்டர் டைரக்டரோட ரியாக்ஷன் அவங்க ஃபேஸ் வச்சு எங்க கட் பண்ண நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத கூட அவங்க வந்து கூர்ந்து கவனிச்சது. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ என்னன்னா ஒரு பிசிக்கலா நிறைய பேரை நான் சொல்லலை, நான் பார்த்த வகையில சொல்லும்போது ஆன் ஸ்பாட் ஒர்க் பண்ற எடிட்டிங்கிறது வந்து ஜஸ்ட் அது வந்து ஒரு அசம்பிளிங், என்ன ஷாட் வேணும் என்ன எப்படி வேணுங்கிறது ஒரு அசம்பிளிங்கை தவிர அது வந்து ஒரு உயிர் கொடுக்குற ஒரு இதுவாக இருக்காது. டைரக்டர் வந்து ஏதாவது மிஸ் ஆக ஷாட் எடுக்கணும், இல்லை வந்து ஃப்ரேம் வைக்கும்போது அதில் வந்து சிஜி பண்ணுறதுக்கு உண்டான வந்து மார்க்கிங் பண்ண ஒரு இதுவாக இருக்கணும் தவிர அந்த ஷார்ட்டை வந்து எடிட்டிங் ரூம் வந்து எடிட்டரும் டைரக்டரும் உட்காந்து ரஷ்ஷை பார்த்து என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத எடிட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. ஆனால் வந்து நீ சும்மா பழைய புராணம் பாடாதன்னு மற்றவங்க நினைக்கலாம். ஆனால் படங்கள் பார்க்கும்போது எனக்கு தோணும், இது மாதிரி வந்து படங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இது உயிரோட்டமாக இருந்தால் நல்லா இருக்கும். அப்போ எடிட்டருங்கிறவங்க வந்து சும்மா வந்து கட் பண்ணி ஓட்டுறவங்க கிடையாது. எடிட்டர் அவங்க வந்து அதை வந்து ஒரு பிரம்மன் மாதிரி அந்த வந்து அதை ஒரு உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஒரு அந்த ஃபிலிம் ஷார்ட்டுங்கிறது வந்து வெறும் செங்கல் தான், வெறும் செங்கல் தான். வெறும் செங்கல் அடுக்கிறவன் வந்து மேஸ்திரி, அதில் வந்து சிற்பமாகவோ இல்லை வந்து ஒரு கட்டிடமாகவோ கட்டுறவன் தான் ஒரு கலைஞன். அப்போ எடிட்டர் வந்து ஒரு அடுக்கிற மேஸ்திரியா இல்லாமல் வந்து அது கட்டுற கலைஞனாக இருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண படங்கள் கூட மிக பிரம்மாண்டமாக வந்து அதை <clears throat> உருவாகி நல்லமா இருக்கு. அப்போ நீங்கள் இப்போ எடிட்டர்ஸோட இப்போ கோபி வந்து சொன்ன விஷயங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நான் எது வந்து லேக்கிங்காக இருக்குன்னு நினச்சா, ஒன்று மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணணும். மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறது வந்து டைட் பண்ணணும். இப்போ ஒரு சில விஷயம் கோபிக்கு தெரியணும், மற்ற நிர்வாகிகளுக்கு கூட தெரியணும். என்னென்னா, இன்னைக்கு முன்னாடி இப்போ இளவரசன் சொல்லும்போது சொன்னார், முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, யூனியன்ஸுக்கு பணம் வரலன்னா, மற்ற யூனியன்ஸுக்கு பணம் வரலன்னா எடிட்டிங்கில் சொல்லி எடிட்டிங் நிறுத்துவோம். ஆனால் இப்போ எடிட்டிங் எங்கே நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியல. ஸ்பாட்டில் நடக்குதா இல்லை வீட்டில் நடக்குதா எங்கே நடக்குதுன்னே தெரியல. ஒரு நாலஞ்சு காப்பி இருக்குது, இங்கே போய் நிறுத்தினா இன்னொரு இடத்துல எடிட்டிங் நடக்குது, வேற இடத்துல எடிட்டிங் நடக்குது. அந்த எடிட்டர் நம்மளா இருக்காரான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள லேட் ஆயிடுது. அந்த எடிட்டர் நம்மளா இருந்தா கூட அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து அதை கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இப்போ இருக்கிற நிர்வாகிகளுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ இருபத்தி மூணு யூனியன் எப்படி ரன் ஆகுதுன்னா, ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி. அப்போ ஒரு ஒருத்தருக்கு பணம் வரலைங்கிற போது அது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும்போது டைரக்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், எடிட்டிங்காக இருக்கும்போது எடிட்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், ரீ ரெக்கார்டிங் நடக்கும்போது மியூசிஷியனுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். அது அப்போ அந்த இது வரும்போது தான் இந்த நம்ம அவங்களோட அதாவது வந்து அவங்களோட உழைத்த ஊதியம் கூட வாங்குறதுக்கு சில இடங்கள்ல கஷ்டமா இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோம். அப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம மெம்பரே நமக்கு அகைன்ஸ்டாக கூட ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அப்போ எடிட்டரை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அந்த எடிட்டர் வந்து கஷ்டப்படுறாரு. இப்போ இன்னைக்கு வந்து கோபிக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸ்னா, பழனியப்பனுக்கு என்ன அட்வைஸ்னா, இன்னைக்கு உனக்கு போட்ட ஓட்டு எல்லாம் உனக்கு ஆதரவான ஓட்டு இல்லை, பழைய நிர்வாகத்துக்கு எதிரான ஓட்டு தான் உனக்கு வந்த ஓட்டை தவிர, அது என்னன்னா நாங்க கொடுத்த ப்ரெஷர். நாங்க என்ன பண்றோம், அந்த எடிட்டர் வந்து ஒர்க் பண்றாரு, அவர் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்றாரு, அவர் டெய்லி தினத்தந்தி பேப்பர் எடுத்துட்டு எந்தெந்த பேப்பர்லாம் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்றாங்க, இதையெல்லாம் நாங்கள் வந்து உட்காந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து அதை பார்த்துட்டு ஒரு ஒரு இதுவாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். அப்போ வந்து அவங்க இருக்கிற மெம்பர்ஸை நான் மெம்பர்ஸோட ஒர்க் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம். அது அவங்களால பண்ண முடியாது, ஊதியத்தாலேயோ இல்லை என்ன பிரச்சனை. இன்னைக்கு என்னன்னா அதை ஒர்க் பண்ண வர்றவங்க அபரீதமாக வந்து ஒன்று எடிட்டிங் இன்னைக்கு வந்து ரொம்ப நான் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறது director ninety percent members non members, அப்புறம் editors sixty fifty percent non members, musician ஒரு மியூசிஷியன் முன்னாடியாவது வந்து ஒரு ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்கும், நாங்கள் போய் பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து எடிட்டிங் அப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து எடிட்டிங்காவது இந்தியாவில் நடக்குது, ரீ ரெக்கார்டிங் வந்து ஆஸ்திரேலியாவிலையும் பிரான்ஸ்லையும் இங்கிலாந்துலையும் ஒரு ஒரு ட்ராக் அங்கே ரெக்கார்ட் பண்ணும்போது அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி இங்கே மிக்ஸ் பண்ணும்போது யாரோட கண்ட்ரோலையும் இல்லை. அப்போது எல்லாரும் மெம்பராக இருக்கும்போது எல்லாரோட வாழ்வும் சிறப்பாக இருக்கும். அப்போ சில நேரங்களில் சில சங்கங்களுக்கு எங்கள் ஃபெப்சிலேருந்து ஒரு ப்ரெஷர் போகுது, இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். அதை வந்து சில சங்கங்கள் வந்து செயல்படுத்த முடியும் போது உறுப்பினர்களே வந்து எதிரையாக கூட காலகட்டம் மாறுது. அப்போ அது மாதிரியான இது கூட உங்களுக்கும் வரலாம். அப்போ எப்படி வந்து அந்த அணுகுமுறையில் ஒருவேளை இப்போ என்ன கூட வந்து நான் அவர் ஷூட் பண்ணி கேப்டன் மோகன் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போது பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார். அவர் ஈசி மெம்பராக இருக்கார். ஷூட்டிங் நிறுத்து ஷூட்டிங் நிறுத்துனார். என்ன என்ன இன்னும் மெம்பர் ஆகலை நீ? ஓ, நான் டிஎஃப்டி படிச்சிருந்தேன், எதுக்கு நான் எங்கே மெம்பர் ஆகுறது? அப்போ என்னன்னா வரும்போது ரப்சர் பண்ண வரும்போது நமக்கு வந்து ஒரு ஈகோ வந்துடுது, ஒரு வந்து சன் கோவம் வருது. ஆனால் மறுநாள் வந்து சக்தி ஆர்சி சக்தி சார் வந்தார். தம்பி நீங்கள்லாம் வந்து இப்போ படம் இப்போ சக்ஸஸாக இருக்குது, நீங்கள்லாம் இந்த யூனியனில் இருந்தால் எங்களுக்கு மரியாதை, நீங்கள் இருக்கலாம் இல்லை. உடனே நான் வந்து அவர் மெம்பர் ஆகிட்டு லைஃப் மெம்பர் ஆகிட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்தேன். சார் நான் இப்போ சொன்னேன், சார் வந்து தயவுசெய்து இது மாதிரி வர்றவங்க வந்து ஸ்பாட்டில் வந்து இந்த அராஜகம்லாம் இருக்கக்கூடாது சார். வந்து அவன் ஏதோ வந்து பெரிய இது மாதிரி வந்து எங்களை அராஜகம் பண்ணும்போது கோவம் வருது. அப்போ உங்களை மாதிரி அவங்ககிட்ட பிஹேவ் பண்ணியிருந்தான்னா நிச்சயமாக நான் வந்து அன்னைக்கே ஜாயின் ஆயிருப்பேன் சார். அதுதான் என்னோட, நான் என்ன மனநிலையில் இருந்தேனோ அதுதான் இன்னைக்கு வர டைரக்டரோ இன்னைக்கு வர எடிட்டரோ அந்த எந்த டெக்னீஷியன் இருந்தாலும் அந்த மனநிலையில் இருப்பாங்க. அப்போ எங்கள் நிர்வாகிகள் கூட நான் என்ன சொல்றேன்னா, எந்த நேரத்திலையும் அவங்கள போய் ஹராஸ் பண்ணுறதோ இல்லை அவங்களோட ஈகோ டச் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி, சேர்ந்திருந்தா கூடி வாழ்ந்தா என்ன நன்மைங்கிறது முதல்ல அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி அதுக்கப்புறமா அவங்கள இருக்க சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணாலும் வந்து சில பேர் வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறது, சாம பேத தான தண்டத்துக்கு வரும்போது சில நேரங்களில் வந்து நம்ம மேலே கோவம் வருது. ஆனாலும் அந்த பொசிஷனில் அது மாதிரி இருக்கும்போது அது நம்ம மாற்ற முடியாது. வந்திருக்க நிர்வாகிகள் வந்து நீங்கள் வந்து அந்த இதில் படிக்கும்போது பழசையும் நினைவு கூர்ந்தீங்க, புதிய விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்களை சொன்னீங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பழைய குப்பையெல்லாம் கிளறிட்டு இருந்தால் வந்து அதுக்குள்ளே ரெண்டு வருஷம் முடிஞ்சிடும். இன்றைக்கி தொடங்குனீங்கன்னா இன்னையிலேருந்து உங்களுடைய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றத்துக்கான என்ன விஷயம் அப்படிங்கிறத சீர்தூக்கி அதை சிறப்பாக செய்ய வேண்டும். உங்களுக்கு சம்மேளனம் அனைத்து வகைகளும் வந்து உதவிகரமாக இருக்கும். நீங்களும் சம்மேளனத்துக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.